என் தங்க பிள்ளையே, நீ நேசித்த உறவிடமிருந்து உனக்கான முக்கிய தகவல் உன்னை வந்து சேரப்போகிறது. விதியோடும் வினைகளோடும் போராடி போராடி என் பிள்ளைகள் களைத்து விட்டார்கள். இனி என்ன இருக்கிறது என்று சொல்லுகின்ற அளவிற்கு உன் நம்பிக்கையும் இழந்து கொண்டு நீ என்ன செய்வது ஏது செய்வது என்று தவியாக தவித்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, என்னை வேண்டிவிட்டாய் அல்லவா? நீ நினைத்த காரியம் நன்றாகத்தான் நடக்கப் போகிறது. கலங்காதே. உன் வாழ்வில் திருப்பத்தை ஏற்படுத்தி உன்னை வளம் பெறச் செய்வதுதான் என் நோக்கமாக இருக்கிறது. எதிர்பார்த்த ஒன்று எதிர்பாராமல் கிடைத்தால் நீ எவ்வளவு அங்கு சந்தோஷப்பட்டு கொள்வாய் என்று எனக்கு தெரியும். அதுபோல நீ எதிர்பார்த்ததும் இந்த வராகி தாயின் அருளாலும் அற்புதத்தாலும் கிடைக்க காத்து கொண்டு இருக்கின்றது. நீ எதிர்பார்த்ததை நான் எதிர்பார்த்தது போலத்தான் நடத்தி தரப்போகிறேன். வேண்டிய செய்தி வந்தால் என் வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு நான் சென்று விடுவேன் தாயே என்று உன் மனம் தளர்ந்து கொண்டு இருந்தாய். இப்பொழுது உனக்கான வாழ்க்கையில் உன் பலன் கூடி வருவதை நீ உணரத்தான் போகிறாய். நம்பிக்கையோடு செயல்படு. உனக்கு வேண்டியது அனைத்தும் கூடிய விரைவில் கிடைக்கத்தான் போகிறது. வாழ்வின் வளைவான பாதைகள் ஒன்று வந்து சேர்ந்து என்னை எவ்வளவு கொடுமைப்படுத்த முடியுமோ அவ்வளவு கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கின்றது. எனக்கு எவ்வளவு சிக்கலையும் பிரச்சனையும் கொடுக்க முடியுமோ அவ்வளவு சிக்கலையும் பிரச்சனையும் கொடுத்து கொண்டு இருக்கின்றது. பாதை இல்லாமல் இருந்தால் கூட நான் நன்றாக ஒரு கரையில் அமர்ந்திருப்பேனே. இப்படி தடையும் தடைக்கற்களும் அல்லவா என் நோக்கி வந்து கொண்டு இருக்கின்றது. இதை மாற்றியமைக்க என்னால் எப்படி முடியும் என்று யோசிக்கிறாய். என் பிள்ளையே, உன் நிலையறிந்து அதை மாற்றியமைக்கக்கூடிய சக்தியே என் அருளால் உனக்கு கிடைக்கச் செய்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நீ கிடைக்கும் என்பதை தாண்டி இந்த வராகி தாய் செய்வாள் என்று நீ நம்பிக்கையோடு இரு. என் மீதும் என் வார்த்தைகளின் மீதும் எப்பொழுது என் பிள்ளைகள் முழுமையான நம்பிக்கை கொள்கிறார்களோ அப்பொழுதே நீ வாழ்க்கையில் முன்னேறிவிட்டாய் என்றுதான் அர்த்தம். நீ வாழ்வில் எண்ணிய முயற்சியை கைவிடாமல் தொடர்ந்து கொண்டே இரு. என்ன நினைக்கிறாயோ அதில் மனதில் நினைத்து கொண்டே இரு. நல்லதாக நடக்க வேண்டும் என்று மனம் துவண்டு விடாமல் எனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கப் போகிறது. நான் எடுத்துக்கொண்ட காரியத்தையும் என் வராகி தாயின் துணையோடு செய்து முடிக்கத்தான் போகிறேன் என்று நீ உறுதியாக இரு. கலங்காதே. இக்காரியம் முடிவதால் உனக்கு திருப்தியை ஏற்படுத்தி உன் மனதிற்கு மிக தெளிவான விடையை கொடுத்து உனக்கு வேண்டிய செய்தியை நான் உன் கையிலே கொடுத்து ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியும் கொடுப்பதற்காக இந்த வராகி தாய் வந்து இருக்கின்றேன். நீ எண்ணிய எண்ணம் என்னருளால் விரைவில் நிறைவேறத்தான் போகிறது. உன்னை துச்சமாக நினைத்தவர்கள் முன்பு தலைத்து பெரிய விருட்சமாக ஆலம்பரம் போல் அங்கு நீ நிலைநிறுத்தத்தான் போகிறாய். நீ வராகி வராகி என்று கவலையுடன் வேண்டிக் கொள்கிறாய். ஆனால் நம் கண்களுக்கு இன்றும் அவள் புலப்படவில்லையே. ஓடி ஒளிந்து விட்டாளா அல்லது என்னிடத்தில் இல்லையா, நான் அவளுக்கு தகுதியுடையவளாக இல்லையா என்று உன் மனம் பல்வேறு கேள்விகளை எழுப்பிக் கொண்டே இருக்கின்றது. என் பிள்ளையே, மனம் ஒடிந்து போனாலும் நீ எடுக்கும் முயற்சியில் உன்னை யாரெல்லாம் அங்கு வசைப்பாடினார்களோ, உன்னை யாரெல்லாம் அங்கு ஓரம் கட்டினார்களோ அவர்கள் முன் உன்னை ஏணி போல் உயர்த்துவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். காலம் உன்னை அற்புதமாக பிரகாசமாக பிரம்மாண்டத்தை நோக்கி அமர வைக்கத்தான் போகிறது. நீ என்னை நம்பி சரணாகதி அடைந்து விட்டு பார், நிச்சயம் உனக்கு நல்லதுதான் நடக்கும். இதுவரை உன் வாழ்வில் எது தடையாக இருந்து கொண்டு இருக்கின்றது என்று எண்ணினாயோ அத்தனை காரியத்திலும் இனி வாழ்க்கையில் நான் உன் முன்னேற்ற பாதையை மட்டும்தான் அடையாளப்படுத்தப் போகிறேன். நீயோ எனக்கானது எப்பொழுது வரும் எப்பொழுது வரும் என்று என் பிள்ளைகள் கலங்கி தவித்து கொண்டிருந்தார்கள். காணாமல் போன காரியத்திற்கு நான் நல்லதொரு முடிவை கொண்டு வருவதற்கு நல்ல காரியத்தோடு அல்லவா என் செல்ல பிள்ளைகளை தேடி வந்து இருக்கின்றேன். இந்த வராகி என்ற மந்திரமே உன் வாழ்க்கையின் மாற்றப்போகும் சக்தியாக இருக்கப் போகிறது. நான் ஆறுதலை மட்டும் தரவில்லை, உன் வாழ்க்கையின் துணையாகவும் வந்து கொண்டிருக்கின்றேன். வாழ்வின் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் திருப்பத்தை ஏற்படுத்தி அதிசயத்தை நடத்தி தருவதற்காக இந்த வராகி என்னை வந்து இருக்கும் பொழுது நிச்சயம் உனக்கு வேண்டியது உன் கையில் தான் சேரப்போகிறது. என் பிள்ளையே, இந்த கலிகாலத்தில் நாம் என்ன செய்தாலும் நமக்கான பலன் கிடைக்கவில்லையே, திறமை இருந்தாலும் அந்த திறமைக்கேன உழைப்பும் ஊதியமும் கிடைக்கவில்லையே என்று கலங்காதே. மரத்திற்கும் இலையுதிர் காலம் உண்டு அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உனக்கான காலத்தை உனக்கான எதிர்காலத்தை என் அச்சாணி கொண்டு எழுதியிருக்கும் பொழுது அதை வசந்த காலமாகத்தான் நான் எழுதியிருக்கின்றேன். நீயோ உன் மனதிற்குள் நினைக்கின்றாய், நிரந்தர துன்பத்தில் தத்தளிக்க விட்டு விடுவாளோ இந்த தாயானவள் என்று. மனம் அமைதி கொள் என் பிள்ளையே, எல்லாம் என் விதியின்படிதான். நீ உனக்கான உயரத்தை அடைவதற்கு எல்லா ஆசியும் அருளையும் பெற்றுவிட்ட பிறகு.
ஒளிமயமான எதிர்கால வாழ்க்கையைத்தான் பெறப்போகிறாய் என்பதில் உறுதியாக நீ நம்பிக்கை கொள். நீயோ எப்பொழுதும் என்னிடத்தில் வந்து அம்மா அது தாய் இது தாய் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். இதோ உன் குலதெய்வ வழிபாட்டை என் முன் நடத்தி விட்டாய். இன்னும் என் தாய் எனக்கான கஷ்டத்தை ஓடச் செய்யவில்லையே என்று நீ நினைக்காதே. என் பிள்ளையே, என்னை எப்படியெல்லாம் நீ வலம் வந்து கொண்டு இருக்கின்றாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். உன்னிடம் உள்ள கெட்ட செய்திகளெல்லாம் விலக்கி வைத்துவிட்டு உனக்கு நேர்மறையான எண்ணத்தையும் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்க இந்த மந்திரத்தையும் தந்திரத்தையும் நான் சொல்வதற்கு வந்திருக்கும் பொழுது நீ யார் வருவார் எதற்காக வருவாள் என்றெல்லாம் யோசிக்காதே. உன்னை நானே நாடி வந்து விட்டேன் என் பிள்ளையே. என்னை தேடி வருவதற்குள்ளாகவே இனியும் என் தங்க பிள்ளையே அங்கு காக்க வைக்க கூடாது என்று நான் ஓடோடி வந்து விட்டேன். மனமுருகி அழைத்து விட்டாய். ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கு உதவி செய்ய ஓடோடி வருவாள் இந்த வாராகி அன்னையானவள். என் நிலையை மாற்றி உனக்கான வாழ்க்கையை கொடுத்தருளத்தான் போகிறேன். நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையை அங்கு நீ இழந்து கொள்ளாமல் நம்பிக்கையோடு போராடு. நீ கற்பனை என்றாலும் என்னை கற்சிலை என்றே நினைத்து விடாதே. நான் உன் தாயாகவே உனக்கு பிரதிபலித்து கொண்டு இருக்கின்றேன். அளவுக்கு அதிகமான துன்பங்களையும் துயரங்களையும் சந்தித்து விட்டதால்தான் நீ இப்படி வெறுமையோடு பேசிக்கொண்டு இருக்கின்றாய். என் கரத்திற்குள் நீ வந்து விட்ட பிறகு என் அருளையும் ஆசியும் உனக்கு வழங்காமல் இருப்பேனா? வாழ்க்கையில் புதியதொரு விடியலை உனக்கு வெற்றி விடியலாக தந்து உன் வாழ்க்கையை மறைத்து கொண்டு இருந்த இருளை நீக்கி நீ என் அருளால் உன் வெளிச்சத்தை பெறத்தான் போகிறாய். மிகவும் பாசமாக அனுதினமும் என் பிள்ளை என்னை வணங்கிக் கொண்டு இருக்கும் பொழுது நிச்சயமாக உன் வாழ்க்கை அங்கு பூத்து குலுங்கப் போகிறது. நான் உனக்கு உறுதுணையாக இருந்து வெற்றியை மட்டும்தான் தேடி தரப்போகிறேன். நம்பிக்கையோடு நீ செயல்படு என் கண்ணின் மணியே. நான் உனக்காகவே இங்கு காத்து கொண்டிருக்கின்றேன் உன் வெற்றியை தருவதற்கு. ஓம் வராகி தாயே போற்றி.